ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒரு இராணுவ கட்டுக்கோப்போடு இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுகிறது. உதாரணமாக நமக்கு ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம், திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்ட்டு. அதே போல் கரூர் நாடாளுமன்ற தொகுதியிலையும் ஜோதிமணி வந்து அங்கே நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க. அதனால் ஜோதிமணியை நிச்சயமாக நாங்கள் ஓரங்கட்டி விடுவோம் என்று அவர் பிரச்சார காலகட்டத்திற்கு வரும்போது விசிலடித்து அவர் தன்னுடைய எதிர்ப்பை காண்பிக்கிறார்கள் அந்த பகுதி பொதுமக்கள். அப்போ அந்த பகுதியில் எம்பி நிதி சம்மந்தமாக எதுவும் போகலை. ஒரு வருடக்கூடிய வருடாந்திர நிதின்னு ஒன்று இருக்குது, எம்பி நிதி. அதில் செஞ்சது மாதிரி பொய் கணக்கு போட்டு எழுதிக்கிட்டாங்கன்னா ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியாது. நம்மளும் தகவல் அறிவு அமைச்சர்தெல்லாம் கேட்டிருக்கோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆக கரூர் வந்து அதிமுக, திருச்சி அதிமுக வெற்றி சாத்தியக்கூறு பாதை. ஆனால் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் சந்திரமோகன் களப்பணிகளை செய்யணும்னு நினைக்கிறாரு. அவரை களப்பணிகளை செய்ய விடாமல் லாக் பண்ணுறது யார்? இந்த பகுதியில் பரஞ்சோதி, சிவபதி எல்லாம் எப்படி வேலை செய்கிறாங்க, அவற்றை நம்ம ஒரு பேட்டி எடுக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு இது வரலையும் எந்த தகவலும் இல்லை. நம்ம வெளிப்படையாக யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா பணம் வாங்கினதை நம்ம ஒரு புகைப்படம் எடுத்தாலோ அல்லது ஏதாவது ஆடியோ வந்தாலோ அதை வச்சு நம்ம செய்தி போடலாம். ஆனால் சந்திரமோகன் போட்டியிடுறதுனால அங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அப்படிங்கிற முறையில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுக ஒன்றிய செயலாளர், நகர செயலாளருக்கு வந்து ரேட் அதிகமாகுது. முன்னாடிலாம் வந்து அஞ்சு லட்சம் கதிரவன் கொடுத்துட்டாங்கன்னா இப்போ வந்து தோராயமாக பத்து லட்ச ரூபா கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ ஆளுங்கட்சியாக இல்லாமல் இருக்கும்போதே எந்த அளவுக்கு சம்பாதிக்கலாம், அப்போ தேர்தலுக்கு தேர்தல், சீசனுக்கு சீசன் எந்த அளவுக்கு பல்காக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத கைதேர்ந்து வைத்திருக்கிறார்கள் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் நகர செயலாளர்கள். இதில் ஒரு சில பேர் நம்ம வந்து மண்ணச்சநல்லூர் நகர செயலாளர் வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு, கோவப்படுறாரு, ஒழுங்காக வேலை செய்யலை அப்படிங்கிற ஒரு தகவலையும் நம்மள்கிட்ட சொன்னாங்க. அதை நம்ம வந்து நகர சமயபுரம் சம்பத்துக்கிட்ட நம்ம கேட்கும்போது இல்லை, அவர் நல்ல மனுஷன், நல்லா வேலை செய்கிறாரு, சரி ரைட்டு. ஆனால் ஒன்றிய செயலாளர் ஐயாயிரம் ரூபா கிளை செயலாளர்கிட்ட கொடு கொடுக்க சொல்லி கொடுத்தா அதில் நாலாயிரம் ரூபா எடுத்துக்கிட்டு ஆயிரம் ரூபா கிளை செயலாளருக்கு கொடுக்குற போக்கு இருக்குது. கிளை செயலாளருக்கு என்னங்க இருக்குது? கடைசி வரலையும் கட்சி கட்சி கட்சின்னு தானே வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்துலையும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்துலையும் இந்த ஒன்றிய செயலாளர் ஆட்டையை போடுறது எவ்வளோ மோசமான செயல். இந்த கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. யார் இருக்காங்க இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் அந்த கட்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, எடப்பாடி பழனிசாமி நான் ஆளுமையோடு இருக்கேன், இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போகிறேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த எம்பி தேர்தல் முடிந்த பிறகு நிச்சயமாக ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள்லாம் சில பேர்த்த மாற்றணும், மாவட்ட செயலாளர் உட்பட மாற்றணும் பல மாவட்டங்களில், இங்கே மட்டும் இல்லையா, தமிழ்நாடு முழுக்க. அப்படி துரோகங்கள் நிறைந்த கட்சியாக இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது.
ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சிட்டாவே பெரிய விஷயம், உலக சாதனையில் ஒன்று. ஆனால் ஜெயிக்கக்கூடிய வேட்பாளர் தொண்டர்கள் வெகுஜன மக்கள் கிளர்ந்து இழுத்து விட்டார்கள். அதற்கான காரணம் என்னன்னா, உள்கட்டமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரோட வாரிசு அரசியல் அப்படிங்கிறத தாண்டி ஒரு திருச்சி மாவட்டத்துக்குள்ள மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் கூட ரெட்டியார் தான் போட்டிருக்காங்க. சேர்மன் கூட மண்ணச்சநல்லூரில் ரெட்டியார், ஒன்றிய செயலாளர் கூட ரெட்டியார், முசிறியில் கூட செயலாளர் ஒன்றிய செயலாளர் ரெட்டியார், சேர்மன் ரெட்டியார், அப்படி பல மாவட்டங்களில் ரெட்டியாரோட ஆதிக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தானு என்கிற ஒரு வழக்கறிஞர் வந்து வால்போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டார். அவர் வந்து இன்னொரு திமுகவை சார்ந்தவர், அந்த சொந்த சாதியை சார்ந்த சொந்த இனத்தை சார்ந்த தமிழ் குடிகளே அவங்களுக்குள்ள அடிச்சுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுக்குன்னா அதுக்கு வந்து ரெட்டியார் இனம் காரணம். அப்போ இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை ஏற்பட்டிருக்குது. அது மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்துக்குள்ளே, குளித்தலைக்குள்ளே, இந்த துறையூர் இந்த பகுதியில் கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. மாற்று கருத்தில் அங்கே ஏற்கனவே லால்குடியில் அதிமுக கட்டமைப்பு நல்லா இருக்கிறதுனால அங்கே ஓட்டு வங்கி ஓரளவு கிடைக்கும், நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அணுகுமுறையை பொறுத்து இருக்குது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த தேர்தல் என்பது எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை தரும்? திருச்சி, கரூர், பெரம்பலூர் மற்றும் பொள்ளாச்சி, ஈரோடு, கோயம்புத்தூர், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் விருதுநகர் கூட்டணியில் இருக்க விஜயபிரபாகரன், இப்படி ஒரு ஒன்பது தொகுதியை தாண்டி வேற எதுவும் வெற்றி வெற்றிக்கான சாத்தியக்கூறு இருக்கான்னு சொல்ல முடியாது. இந்த ஒன்பதுல மூணு சறுக்கலாம், அது எது வேண்டுமானாலும் நடக்கலாம். எந்த தொகுதின்னு நம்ம சொல்லி நம்ம யார் மனசையும் புண்படுத்த விரும்பலை. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையோடு சென்று கொண்டிருக்கிறதா, அதற்கான வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு மிக குறைவு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இராணுவ கட்டுக்கோப்போடு இந்த கட்சி இருக்கிறதா அப்படின்னா இராணுவ கட்டுக்கோப்போடு இல்லை. அப்படி இராணுவ கட்டுக்கோப்போடு இருக்கிறது என்று சொன்னால் எதற்கு கதிரவன்ட்ட பத்து லட்சம் பணம் வாங்குறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே வாங்கிட்டாங்க, இப்பயும் வாங்குறாங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் துரோகம் அதிகமாக அதிகமாகி கொண்டு இருக்கிறது. அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். இவர் எடப்பாடி பழனிசாமி அம்மையார் சசிகலா அவர்களை போய் சந்தித்து தேர்தல் பிரச்சாரையில் ஒரு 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 நாள் அவருடைய சுற்றுப்பயணம் மேற்கொண்டா போதும், அப்படியே டர்ன் ஆகி மாறும். இறுதி நாட்களில் அம்மையார் சசிகலா அவர்களை போய் சந்திச்சு அது அவர்களுக்கு ஆதரவாக கூட பேசினா கூட போதும், ஆமாம் அம்மையார் சசிகலா அவர்கள் மூலமாகத்தான் நான் முதலமைச்சர் பதவி வாங்கினேன் அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படையாக சொல்லிட்டா கூட ஓட்டு வங்கி கூடுதலாக கிடைக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு துரோகம், அரசியல் பல்வேறு விஷயங்களை நம்ம செய்து வெளியிட்டோம். அவரை பற்றி ஆயிரம் விமர்சனங்கள் நம்ம வச்சிருந்தோம். ஆனால் தேர்தல்னு வரும்போது அதை பற்றி நம்ம பேசி நேரத்தை நம்ம விரயம் பண்ணலை. ஆனால் அந்தந்த வேட்பாளர்கள் அவருடைய சக்தி சார்ந்தது அந்த சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் சொல்லக்கூடிய திருச்சி, கரூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர், விருதுநகர் போன்ற பல்வேறு பகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒன்பது தொகுதிக்குள்ளே வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதில் ஆறு வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதுலேயும் கழிஞ்சு போய் இன்னும் கூடுதலாக துரோகங்களை சந்தித்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய நிலைமை வரும்.
அப்போ இவ்வளவு துரோகங்களுக்கு மத்தியில் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்பேன், குச்சியை பிடிப்பேங்கிற அப்படி கதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி விட்டுக்கிட்டு இருந்தாருன்னா ஒருபோதும் மக்கள் நம்ப மாட்டாங்க. நிச்சயமாக அது அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ் இந்த மாதிரி இணைஞ்சாதான் சாத்தியமா, அதுக்கான வாய்ப்பு இருக்கா, இனிமேலாம் ஓபிஎஸ் எல்லாம் இணைச்சிக்குவாங்களா அப்படின்னு அதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவாக இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த ஒன்றியங்களில் வேட்பாளர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள், திமுக பணம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நடவடிக்கை எடுத்து அவர்களெல்லாம் கட்சியை விட்டு நீக்கணும், இல்லைன்னா பொறுப்புல வந்து மாற்றணும். அந்த வேலையெல்லாம் செய்யலைன்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு கிடையாது, எப்போதுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்க முடியாது. ஆட்சியை பிடிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கணும்னா மாவட்ட செயலாளர்களை மாற்றணும், ஒன்றிய செயலாளர்களை மாற்றணும், யார் யார் துரோகம் பண்ணியிருக்காங்கிறத பார்க்கணும். முக்கியமாக பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே பல ஒன்றிய செயலாளர்கள் கே நேருவிடம் பணம் வாங்கியிருக்கிறாங்கிற தகவல் இருக்குது. வேலையே செய்யலை. பல ஒன்றியங்களில் மண்ணச்சநல்லூர், குளித்தலை, முசிறி, தொட்டியம் போன்ற பல்வேறு பகுதிகளில் எந்த வேலையும் நடக்கலை, முறையாக செய்யலை. பணத்தை வாங்கிட்டு அப்படியே படுத்துக்கிறது, நேருக்கு பயந்துக்கிட்டு பேசாமல் இருக்கிறது. கே என் நேரு அவர்களை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் ஊழல் முறைகேடு செய்கிறார். அந்த நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்திருக்குன்னு எந்த ஒன்றிய செயலாளராவது சத்தம் போட்டு பேச முடியுமா? கே என் நேருன்னு பேரை சொல்லி பேச முடியாது. எந்த திராணியும் தெம்பும் எந்த ஒன்றிய செயலாளருக்கும் எவனுக்கும் கிடையாது. இப்போ நம்ம சொல்கிறோமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அனுதாபமும் நம்ம பேசலை. ஆனால் கே என் நேரு அவர்களோட துறையில் ஊழல் முறைகேடு நடந்திருக்கு நடக்கலைங்கிறத தாண்டி கே என் நேருன்னு பேர் சொல்கிறதுக்கு கூட திருச்சியில் எந்த மாவட்டத்துலையும் இருக்கக்கூடிய, அது முக்கியமாக மண்ணச்சநல்லூர், குளித்தலை, தொட்டியம், துறையூர் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலருக்கு எந்த ஒன்றிய செயலருக்கும் அருகதை கிடையாது, திராணி இல்லை. டிவிஎஸ் வந்து நம்பர் ஒன் டோல்கேட்டில் சமயபுரம் பக்கத்தில் ஒரு கூட்டத்தை போட்டு, மண்ணச்சநல்லூரில் ஒரு கூட்டத்தை போட்டு ஜெயக்குமாரே யாரா இன்னும் எத்தனையோ பேர் ராஜமாணிக்கம் இருக்கார் முசிறியில், அவர்லாம் ஒரு கூட்டத்தை போட்டு கே என் நேரு துறையில் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஊழல் முறைகேடு நடக்குது, ஊழல் முறைகேடு நடக்குதுங்கிறத தாண்டி முசிறி நகராட்சியில் இந்த அளவுக்கு மக்கள் பணி செய்யலை, மக்கள் பணம் விரயமாக்கப்படுகிறதுன்னு ராஜமாணிக்கத்தால் பேச முடியுமா? பேச முடியாது. அப்போ தைரியம் இல்லாதவர்களை எதற்காக ஒன்றிய செயலாளராக நியமிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கே எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டு இந்த தேர்தலுக்கு அப்புறம் பொறுப்பாளர்களெல்லாம் மாற்றினா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரை சேரும். இல்லை என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரை சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கணும்னா பொறுப்பாளர்களை பல ஒன்றியங்களில், அதுவும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர், துறையூர், குளித்தலை, முசிறி போன்ற இடங்களில் ஒன்றிய செயலாளர்களை மாற்றணும். அப்படி மாற்றணும்னா நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறில் ஆட்சி கனவுலேருந்து விலக வேண்டியதுதான். இதில் வேதனைப்படுறது யாருன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் தான் வேதனைப்படுறாங்க. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற வேண்டிய ஒரு வேட்பாளரை தோற்கடிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள இருக்கிறவங்களே உள்ளடி வேலை பார்த்து கொண்டு இப்படி துரோகம் செய்கிறார்களே என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் மனவேதனை அடைகிறாங்க.
நீங்கள் யாரை வேணாலும் மனவேதனை அடைய செய்வீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, தொண்டர்களை மனவேதனை அடைய செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க. தொண்டர்கள் தான் கட்சியினுடைய ஆணிவேர், கிளை தான் கட்சியினுடைய ஆணிவேர். இதனை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டு அரசியல் செய்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரை சேரும், இல்லை என்றால் கரை சேர்வதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதா நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். என்ன நடக்கப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.